Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கோளறு பதிகம். இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ஒரு தடவை மதுரையில் மங்கையர்க்கரசின்னு ஒரு ராணி ஆட்சி செஞ்சாங்க. அப்போது மதுரையில் சைவ சமயம் தலைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரும்படி கூப்பிட்டாங்க. குலச்சிறை நாயனாரை திருஞான சம்பந்தரை கூப்பிட்டு வர சொல்லி அனுப்புனாங்க. குலச்சிறை நாயனார் போய் ஞான சம்பந்தரை கூப்பிட்டதும் அவரும் மதுரைக்கு வார அப்படின்னு சம்மதிச்சிட்டாரு. ஆனால் அப்பர் அவரை தடுத்துட்டாரு. ஏன்னா அப்போ கிரக நிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ நீங்கள் மதுரைக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னார். அப்போ ஞான சம்பந்தர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? இறைவனின் அடியார்களுக்கு எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான், கவலையே வேண்டாம்னு சொல்லி பத்து பாடல்கள் பாடினார். அதுதான் இந்த கோளர் பதிகம். பின்னர் இதன் பயனையும் சேர்த்து பதினோரு பாடல்கள் இருக்குது. இப்போ நாம ஃபஸ்ட்டு பதிகத்தை தான் இப்போ நாம பாட போகிறோம். ஆரம்பிக்கலாமா? வாங்க. வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இப்போ பாட்டை கேட்டிங்களா? இப்போ நான் பொருளை சொல்லி கொடுக்கேன். இந்த பதிகத்துடைய பொருள் என்னன்னா, புலித்தோலை தோளில் அணிந்த விஷமுண்ட கழுத்தை கொண்ட சந்திரனையும் கங்கையும் அணிந்த ஈசனின் அடியவர்க்கு ஒன்பது கோலம் நன்மையே செய்யும். இந்த பதிகத்தை ஓதும் சிவபெருமானின் அடியவர்க்கு ஒன்பது கிரகங்கள் நன்மையே புரியும், இடர்கள் ஏதும் புரியாது. அடுத்த வீடியோவில் ரெண்டாவது பதிகத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.